ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு வக்ர பயிற்சி பலன்கள். தலைமை சுபகிரகமான குரு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிவர்த்தி எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வருகின்ற ஆண்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி ஏறத்தாழ ஒரு 4 மாதங்கள் 116 நாட்கள் இவர் வந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். தலைமை சுப கிரகமே வந்து வக்ரம் அடைஞ்சிட்டா எப்படி பலன்கள் ஏற்படும்னு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு ராசி லக்னத்துக்கு அவர் வந்து அசுபராகவும் வருவார், சுபராகவும் வருவார். 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக காணவிருக்கிறோம். குருன்னு சொல்லும்பொழுது கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேர், அதே போல் நிறைய சொத்து பத்துகள் சேர்றது, ஒரு பூர்வீக சொத்தை அனுபவிக்கணும், சொத்துக்கள் 2-3 சொத்து இருக்கணும், நகைகள் வாங்கினா நிறைய சேரணும், அதை வந்து போட்டு அனுபவிக்கணும், நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கணும், சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் வகிக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துறையில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படணும் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு சுப நிகழ்வுகள் அனைத்துக்குமே வந்து காரணகர்த்தா அவர் தான். குரு வந்துட்டாலே குரு பலன் வந்துருச்சா, ஆண் பெண் வந்து திருமண வயதை எட்டிட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்க முடியுமா, வயதுக்கு ஏற்ப 6 வயது குழந்தையிலேருந்து ஒரு 90 வயது குழந்தை வரைக்கும் அந்த வயதுக்கு ஏற்ப சுப பலன்கள் நடைபெறுவதற்கு கோச்சாரத்தில் அவர் வரும்பொழுது வேகமாக செஞ்சிடுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்பேற்பட்ட ஒரு சுபகிரகமான குரு வக்ரநிலை அடையும் பொழுது என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுகிறது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தந்திருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான பரிகாரங்களையும் இறை வழிபாட்டினையும் செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கு குரு வக்ர பயிற்சி பலன்கள் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே துலா ராசிக்கு 8இல் குரு வந்து பெரிய வந்து ஒரு மாற்றங்களை தரல, கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து ஒரு ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட நிறைய பேருக்கு வந்து இந்த பண வரவில் வந்து நிறைய ஒரு தடைகள் இருந்தது. ஒரு பொருளாதார சிக்கல், ஆரோக்கிய ரொம்ப வந்து கெடுறது, ஒரு ஏதாவது ஒரு நோயால் ரொம்ப அவஸ்தை, ஒரு 2 நாள் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து சரியாகும், நம்ம நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், எனக்கு இன்னும் சரியாகலை அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு, இல்லை குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நான் எதிர்பார்த்த விஷயம் நடக்கலை, நான் எதிர்பார்த்த செயல் நடக்கலை அப்படின்னு வந்து ரொம்ப மனம் வெம்பி போய் கொண்டிருந்தவர்களுக்கு, ஒரு வேலை விஷயமா இருந்தால் கூட இந்த கூட வந்து சக பணியாளர்களால் பிரச்சனை, என்னுடைய முயற்சிகள் எதுவும் எனக்கு கை கொடுக்கல, எத்தனையோ இன்டர்வியூ போயிட்டு வந்தேன், ஒரு வேலையில் வந்து எனக்கான ஒரு சிறப்பான ஒரு அங்கீகாரமோ ஒரு வேலையோ நான் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொன்ன நிறைய பேருக்கு இந்த குரு வக்ர காலங்கள் ஒரு வளமான காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே அவர் வந்து 3, 6க்கு உடையவர். இப்போ வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுவே வந்து கொஞ்சம் சாதகமான ஆனது என்றாலும் இந்த வக்ரமான காலம் இன்னும் வந்து நல்ல பலன்களை வந்து அளிப்பார். ஏற்கனவே வந்து அவர் வந்து துலாம் வீட்டிற்கு நன்மை செய்யாத கிரகம். இந்த காலகட்டம் அவர் வக்ரமாகும் பொழுது நமக்கு இது வரைக்கும் எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு தகவல் கிடைக்கல, நான் முன்ன போட்டேன் அந்த முயற்சிலாம் வந்து மறந்துவிட்டேன், அதற்கான ஒரு நல்ல பலன்கள்லாம் இந்த காலகட்டம் நிச்சயமாக கிடைக்கும். 3ஆம் இடம் என்பது தான் நம்முடைய தைரிய வீரியம், நம்முடைய உடன்பிறப்புகளையும் கொடுக்கும். இது வரைக்கும் உடன்பிறப்போட ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அவர்களோட ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது, நம்முடைய முயற்சிகள் வந்து கை கொடுப்பது, அதே போல் நமக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் சொன்ன மாதிரியே தான் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சில நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரன் இல்லை, ஒரு சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைபடுது அப்படின்னா அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு நல்ல நிகழ்வுகளை கொடுத்துரும். குடும்பத்தில் வந்து இருந்த அந்த ஒரு மனக்கசப்புகள் நீங்கும், நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்கும், ஒரு திடீர் அதிர்ஷ்டம் பண வருவாயும் தரும். ஒரு சிலருக்கு வந்து இந்த உயில் சொத்துலாம் இந்த காலகட்டம் கிடைக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் நம்மளுக்கு 8ல் இருக்கக்கூடிய குரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் எடுத்துகிட்டு வந்து தருவார். ஒரு திடீர்னு ஒரு நம்மளுக்கு இந்த யூக வணிகத்துலலாம் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது, அதே குழந்தை பாக்கியம் வந்து கிடைப்பது, அதற்கான மருத்துவங்கள் இந்த காலகட்டம் வந்து நமக்கு கை கொடுப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த ஊழல்கள்லாம் குறைந்து இந்த காலகட்டம் வந்து நல்ல இணக்கம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கெலாம் திருமண விஷயங்களை கணவன் மனைவி கருத்து வேறுபாடோடு பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ பேசி வந்து தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும்போது இப்போ பேசி ஒரு நல்ல வந்து ஒன்று கூடுவது, இல்லை ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தால் கூட அவங்களுக்கெல்லாம் அந்த விவாகரத்து கிடைக்கப்பெற்று அவங்களுக்கு ஒரு வேறு வாழ்க்கைக்கு அவங்க முயற்சி செய்வது. இந்த காலகட்டம் வந்து தொழில் ரீதியாக ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஒரு புதிய வேலைக்கு முயற்சி செய்தாலும் இது வரைக்கும் வந்து தொழிலில் நிறைய ஒரு சிலருக்கெலாம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் லேட்டாக போயிட்டால் கூட பாதி நாள் சம்பளம் கட் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து அதுலேயே நிறைய பேருக்கு மன உளைச்சல்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கம்பெனிலேருந்து இன்னொரு நல்ல கம்பெனிக்கெலாம் வந்து மாறுவது, இவங்களுடைய திறமையை பார்த்து இவங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்கும். நிறைய வந்து ஒரு எதிர்பார்க்காத வகையில் ஒரு நல்ல சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, உங்களுக்கு பிஆர் கிடைக்கிறது, நல்லா வந்து ஒரு அருமையான விஷயங்கள்லாம், அது கல்வியாக இருந்தாலும் ஒரு சிலர்லாம் ஆராய்ச்சி கல்விக்கெலாம் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு கல்வி, வெளிநாட்டு கல்வி கிடைக்கிறது மாணவர்களுக்கு. அது தொழில் விஷயமாக இருக்கட்டும், ஒரு படிப்பு விஷயமாக இருக்கட்டும், ஒரு உறவுகள் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு பண வரவாகட்டும், பணம் கொடுக்கல் வாங்கல இப்போ கடன்காரன் பேர் எடுத்தோம்னா ஒரு சிலர் கடனை கட்டலாம், கடன் தீர்க்கலாம், இல்லை கடன் வந்து ஒரு தேவைக்காக நம்ம எதிர்பார்க்குறோன்னா அந்த கடன் கிடைக்க பெறுவது, இப்படின்னு அனைத்து வகையிலுமே இது இப்போ தான் சொல்லலாம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு. ஏன்னா அவர் வந்து 3, 6 கூடையவர் 8ல் போய் உட்காந்துடுறாரு. உட்கார்ந்து இன்னமும் வந்து அவர் பலன்களை வந்து இன்னும் நமக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறாரு. ஒரு கெட்டவன் போய் இன்னும் ஒரு நம்ம நன்மை தராத இடத்துல இருக்கும் பொழுது இன்னும் நம்மளுக்கு நல்ல பலன்களே அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் துளாராசிக்கு இது வரைக்குமே நல்லது நடக்கலை, நிறைய தடைகளை சந்திச்சு அதுதான் உங்களுக்கு இங்கே மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதை வந்து இந்த காலகட்டம் நல்ல உங்கள் திட்டங்களை, நம்ம மனதில் தோன்றிய திட்டங்கள், நம்ம போட்ட திட்டங்கள்லாம் இப்போ வந்து செயல்படுத்தி நல்ல அருமையான பலன்களை காணக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நல்ல மணி டிரான்சாக்ஷன்லேருந்து மணி ஃப்ளோவிலேருந்து இதெல்லாமே ஒரு பட்ஜெட்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டப்படுறோம், சொல்ல முடியல, ஏன்னா தசாபதி சிறப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம். இதே குருவும் வக்ரமாக இருக்குது, குரு தசா இல்லை புத்தியே நடக்குதுன்னா நல்ல பலன்களை நான் அதிகப்படியாக எதிர்பார்க்கலாம். தசாபுத்திலாம் சிறப்பு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு சில நன்மைகள் நிச்சயம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் துளாராசி வந்து இந்த காலகட்டம் இன்னும் நல்ல முழுமையான பலன்களை பெறுவதற்கும், இல்லை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலை சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் முருகனுடைய வழிபாடை ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. திருச்செந்தூர் முருகனை வந்து ஒரு தடவை சென்று வழிபட்டு வரலாம். அப்படி இல்லை அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதும், நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த கிழமையில் வந்து முருகனை வழிபடுவதும், இல்லை வியாழந்தோறும் முருகன் வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதும், ஏன்னா அவருடைய வேலை வந்து நமக்கு நிறைய நாணத்தையும் நிறைய வந்து ஒரு சிறப்பையும் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இச்சா சக்தியாக வள்ளி அம்மாவும், கிரியா சக்தியாக நமக்கு வந்து தெய்வயானையும், ஞான சக்தியாக நமக்கு வேலும் வந்து முருகனுடன் ஒன்றிணைந்து நமக்கு அருள் புரியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து குருமார் வழிபாடு, நமக்கு மூத்தவர்களை வழிபடுவது, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது, நமக்கு இவங்க தான் குரு, இவங்களால தான் நம்ம வாழ்க்கை வந்து நம்ம முன்னுக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அவங்கள வந்து நம்ம வணங்குவது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது. குருனாலே குழந்தைகள் தான். இந்த படிக்கும் குழந்தைகளுக்கு தேவையான உணவு தானம், ஆடை தானம், நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு நோட் புக்கு, பென்சிலு எது வேண்டுமானாலும் அவர்கள் வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு நம்மளால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்யும் பொழுது குருவானவர் நமக்கு அபரிமிதமான பலன்களை வழங்குவார். இந்த வியாழன் விரதம் இருந்து வழிபடும் பொழுது நம்ம வந்து கந்தர் அனுபூதி, வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், குருவுடைய காயத்ரி சொல்வது, அதே போல் நம்ம வந்து கொண்டைக்கடலை நைவேத்தியம் செய்து பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுது குருவின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தை பெறுவோம். அதை தாண்டி நமது பெற்றோர்களை வணங்கி நம்ம அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்பொழுது இன்னும் முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சாரங்கள் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. குரு உங்களுக்கு என்ன தரப்போகிறார்? இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியமாக, இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைபற்றவர்களாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் கிடைக்கும். அதற்காக செயல்படுத்த போகிறாரா? இல்லை உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வக்ர குரு பெயர்ச்சி இந்த 4 மாத காலங்கள் ஏறக்குறைய உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்குது. சிந்தித்து செயல்பட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்களை பெற்று நிறைய திட்டங்களை போட்டிருக்கலாம். அந்த திட்டங்களை எல்லாம் வேகமாக விரைவாக செய்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து எழுதி தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்கே சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.